ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும், மலைகளை பேர்க்கத்தக்கதாக சகல விசுவாசமுள்ளவனாயிருந்தாலும், அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மிடத்தில் தேவனுக்கு பிரியமான காரியங்கள் அநேகம் இருந்தாலும் நம்மிடத்தில் அன்பு இல்லை என்றால் நாம் ஒன்றுமே இல்லை என்று வேதாகமம் சொல்லுகிறது. இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுல் உலக பிரகாரமான தகுதிகள் அனைத்தையும் கொண்டிருந்தான். ஆனால் அவனுடைய அன்பு தணிந்து பொறாமை வந்தபோது அவனுக்குரிய எல்லாவற்றையும் இழந்து இறுதியில் மரித்து போனான். எனவே இன்று அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் என்றுமே அவருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டுமென்றால் ஆண்டவராகிய இயேசுவைப் போல மாற வேண்டும். அதற்கு அவருடைய குணாதிசயங்களை நாம் தரித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.